தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பஹால்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா ஆரம்ப கட்டத்துல ஒரு ஐந்து நடவடிக்கை எடுத்திருக்கு. அதுல மிக முக்கியமான நடவடிக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிருக்காங்க இந்தியா. இந்த ஐந்து நடவடிக்கையான பத்தாது. ஏன் அப்படின்னா இருபத்தாறு பேர் வந்து கொன்று குவிச்சு அந்த நாலு தீவிரவாதிய கதையவே முடிக்கணும். கூடுதலா தீவிரவாதி கூடாரம் எங்கெல்லாம் இருக்கோ, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் ஆகட்டும், காஷ்மீர் ஆகட்டும், எல்லா கூடாரத்திலையும் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போட்டு ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறது இந்திய மக்களோட கோரிக்கையா இருக்கு. இந்த சிந்து நதி ஒப்பந்தமும் வந்து ஒரு ஆரம்ப கட்ட மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா சிந்து நதியை பொறுத்த வரைக்கும் இமயமலையில ஆரம்பிச்சு உங்க எல்லாத்துக்கும் தெரியும், அது இந்தியாக்குள்ள நுழைஞ்சு பாகிஸ்தானுக்கு போகுது. ஃபர்ஸ்ட் இந்தியாக்குள்ள தான் நுழையுது, அப்புறம் தான் பாகிஸ்தான். சிந்து நதிக்கு ஐந்து துணை நதிகள், ஜீலம், செனாப், பியாஸ், ரவி, சட்லஜ், மொத்தம் ஐந்து துணை நதிகள். அந்த ஐந்து துணை நதிகளும் இந்தியால தான் ஆரம்பிக்குது. இந்தியால ஆரம்பிச்சுதான் பாகிஸ்தானுக்குள்ள நுழையுது. இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்ச பிரிஞ்சப்ப, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிவினை வந்தப்ப பாகிஸ்தான் தனி நாடா போனப்ப அப்பவே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியா வந்து தண்ணி தரதை கட் பண்ணுச்சு. அப்பவே தடை பண்ணாங்க இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பாகிஸ்தான் வயலன்ஸ் பண்ணப்ப தடை பண்ணாங்க. அப்பவே பாகிஸ்தான் போயிட்டு ஐநா சபையில போய் நின்ட்டாங்க. என்னன்னா இந்த மாதிரி இந்தியா வந்து எங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்குது, கொஞ்சம் பிரச்சனை தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் இந்த சிந்து நதி ஒப்பந்தம்னு ஒன்று போடுறாங்க உலக வங்கி தலைமையில, வேர்ல்டு பேங்க் தலைமையில. இந்த ஒப்பந்தத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேல இருக்கக்கூடிய மூணு நதி, அதாவது சிந்து நதி, ஜீலம், செனாப், இது மூணும் பாகிஸ்தானுக்கு. கீழே இருக்கக்கூடிய மூணு நதி, அதாவது ராவி, பியாஸ், சட்லஜ், இந்த மூணு நதி இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒதுக்கீடு செய்யறாங்க உலக வங்கி தலைமையில சிந்து நதி ஒப்பந்தத்துல. இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை இப்ப ரத்து பண்ணிருக்காங்க. ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் இந்தியா மேல ஏகப்பட்ட தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல பண்ணியிருக்காங்க, இது கார்கில் போர் பண்ணியிருக்காங்க, பார்லிமெண்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க, உரி அட்டாக் பண்ணியிருக்காங்க, பல்வாமா அட்டாக் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி ஏகப்பட்ட அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஞாபகம் வச்சுங்க, எல்லா அட்டாக்கும் பாகிஸ்தான் தான் ஆரம்பிச்சது. இந்தியா எப்பவுமே அட்டாக் ஆரம்பிக்கவே இல்லை. இந்த சுதந்திர கட்சியில இப்போ வரைக்கும் இந்தியா எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. ஆரம்பிச்சது, போற தொடங்குனது பாகிஸ்தான் தான். அதனால இந்த சிந்து நதி ஒப்பந்தம் இருக்குல்ல, இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தினால என்ன ஒரு பிரச்சனையை வந்து பாகிஸ்தான் சந்திப்பாங்க அப்படின்னா, பாகிஸ்தான்ல பெரும்பாலும் விவசாயத்தை நம்பி இருப்பாங்க. இப்ப அந்த தண்ணியை கட் பண்ணப்ப விவசாய தொழில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். அதே மாதிரி பாகிஸ்தான்ல வந்து ஹைட்ரோ பவர் பிளான்ட் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும், மிகப்பெரிய நீர் பற்றாக்குறை உருவாகும். இது ஒரு நீர் போர் மாதிரியே ஆரம்ப அடுத்த கட்ட போரை நோக்கி போவாங்க இந்தியா எப்படியும். இது ஆனா ஆரம்ப கட்ட வாட்டர் வார், இது ஒரு நீர் போர் மாதிரி ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி. இதுக்கு பாகிஸ்தான் என்ன பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னா, இது ஒப்பந்தத்தை ரத்து பண்ணனால பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னது இது, இந்த மாதிரி ஒப்பந்தத்தால ரத்து பண்றீங்க, இது ஒரு கோலத்தனமான செயல், இது ஒரு முட்டாள்தனமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து பதில் கொடுத்தாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இது கோலத்தனமான செயல்னா ஒரு நாலு தீவிரவாதி வந்து கையில துப்பாக்கி இருக்குன்னு ஒரே காரணத்துக்காக துப்பாக்கி இல்லாத அப்பாவியா பட்டு சுடுறாங்களே சுட்டாங்களே, அது கோலத்தனமான செயலா தெரியலையா, அது முட்டாள்தனமான செயலா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இந்தியர்களும் கோரி கேள்வி கேட்கறாங்க பாகிஸ்தானை நோக்கி, இந்த தீவிரவாதிகளை நோக்கி. ஒரு நான் துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கி இல்ல, அவ்வளவுதானே வித்தியாசம். உன் கையில ஏகே ஃபார்ட்டி செவன் இருக்கு, அவன்கிட்ட இல்ல, அந்த துப்பாக்கி இருக்க காரணமா சட சடன்னு சுடுற, இது கோலத்தனமான செயல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இந்தியர்களும் கோரிக்கை வைக்கிறாங்க, கேள்வி கேட்கறாங்க. அதுலயும் அந்த தீவிரவாதி ஒருத்த நாலு பேர் வந்து இறங்கினப்ப குதிரை சவாரி செய்யக்கூடிய ஒரு இந்திய முஸ்லீம் தான் அதை சுட விடாம தடுத்து நிறுத்தி தன் உயிர் தியாகம் பண்ணது ஒரு இந்திய தேசப்பற்று கொண்ட ஒரு இந்திய முஸ்லீம். இது ஞாபகத்துல வச்சுக்கணும் நம்ம.
அதனால மொத்தம் இருபத்தாறு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அவ்வளோ பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க. பாகிஸ்தானு இந்த நேரத்துல வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில வந்து வரக்கூடிய இந்தியால இருந்து வரக்கூடிய எல்லா விமானத்தையும் நாங்க தடை செய்யறோம், விமானம் இங்க இறங்கவே கூடாது, பாகிஸ்தான்ல விமானம் வந்து இறங்கக்கூடாது, எல்லா விமானத்தையும் நாங்க தடை செஞ்சிடறோம். ராஜா இனிமேட்டு விமானம் இறங்காது, ஏவுகணை வேணா இறங்கும், பார்த்துட்டே இரு, ரைட்டா? இப்ப அடுத்த கட்டமா என்னன்னா, இந்த இதை பாருங்களேன், இந்த இது இப்ப இப்ப தாக்கல் வந்து ரெண்டு நாள்ல இந்த தாக்கல் நடந்தப்ப இந்தியா என்ன சொல்லிச்சுன்னா, நியூ டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துல கூடிய எல்லா எல்லா அலுவலகங்களும் உங்க நாட்டுக்கே போங்க, பாகிஸ்தானுக்கே போங்கன்னு சொல்லிட்டு சொன்னுச்சு. என்ன இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, கேக்கை வச்சு கொண்டாடி இருக்காங்க. இந்த அலுவலகம் விட்டு போ, துயரமான செயல், நாடே சோகத்துல இருக்கு, நாடே கொதிச்சு போய் இருக்காங்க, ஒவ்வொரு மக்களும் கொதிச்சு போய் இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம. இந்த நேரத்துல நீ கேட்டு கேக்க வெட்டி கொண்டாடுற, இந்த நேரத்துல நீ கேக்க வெட்டி, கேக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட், கேக்கு எதுக்கு, என்ன சோகத்துல நீ கிளம்பி இருக்கணும், கேக்க வச்சு எதுக்கு கொண்டாடுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் கேட்கறாங்க, கேள்வி கேட்கறாங்க. பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட், பாகிஸ்தான் யாரு? நீ பாகிஸ்தான் யாரு ஃபர்ஸ்ட், நீ யாரு ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான்? நான் கேட்கிறேன். பாகிஸ்தான் அதாவது உன் நாட்டு பக்கத்துல என்ன சவுதி இருக்கு, யுஏஇ இருக்கு, என்ன பக்கத்துல ஈரான் கூட இருக்கு. எல்லாம் எவ்வளவு வளர்ந்து வராங்க, எல்லாம் எவ்வளவு வளர்ச்சியை நோக்கி போறாங்க, எல்லா மக்களையும் அந்த நாட்டு அந்த நாட்டு அரசு எப்படி முன்னேத்துது. ஓ நாட்டை நீ என்ன செய்யற? எல்லாம் வறுமையில வாட்டி வதைக்கிற. கரெக்டா? உலகத்திலே ஒரே நாடு கடனை வாங்கி முழு நாடை நடத்தக்கூடிய ஒரே நாடு பாகிஸ்தான் தான். ஐஎம்எஃப் இல்லைன்னா பாகிஸ்தானே இல்லைங்க. ஐஎம்எஃப்னு ஒன்று இல்லைன்னா, அந்த நிறுவனம் இல்லைன்னு வைங்களேன், கடன் கொடுக்கக்கூடிய ஐஎம்எஃப் மட்டும் பாகிஸ்தான் உதவி செய்யவே இல்லைன்னா பாகிஸ்தானும் ஒரு நாடே இல்லை. ஒட்டுமொத்த பொருளாதாரம் சீர்குலைஞ்சு போகும் ஐஎம்எஃப் இருந்து கடன் கடன் வரல அப்படின்னா. அதனால தான் அமெரிக்கா போயிட்டாங்க, ஆப்கானிஸ்தான் தனியா போயிட்டாங்க, ஈரான் பேச்சுவார்த்தை வச்சுக்கல, எல்லாம் கைவிட்டாங்க. சீனா இப்ப ஏதோ ரோடு போடுறோன்னு சொன்னாங்க, அவங்களும் அதை பத்தி பேசாம கைவிட்டாங்க. எல்லாம் கைவிடுறாங்க பாகிஸ்தானை. யோசிக்கணுமா இல்லையா? அந்த நாட்டு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? ஒட்டுமொத்த வறுமையில கொண்டு போய் தள்ளியிருக்கீங்க. ஊழல் ஒரு பக்கம், நாட்டு மக்களுக்கு எந்த நல்லதும் செய்யல, முழுக்க முழுக்க பணத்தை வாங்கி பாதி ராணுவத்துக்கு செலவு செய்றீங்க. ராணுவத்துல இருக்கவங்க பாதி என்ன பண்றாங்கன்னா தீவிரவாத தீவிரவாதம், டெரரிசம் இந்த மாதிரி விஷயத்தை தூக்கி போடுறாங்க பணத்தை. இப்படி இப்படி போச்சுன்னா நாடு எப்படி முன்னேறும்? இது வந்து அடிப்படையா பாகிஸ்தான் நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய என்ன உச்சகட்ட துரோகம் இல்லையா? அது கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? என்ன பாவம் பண்ணாங்க? நம்ம நாட்டுல இருந்து பிரிஞ்சு போய் ஒரு நாடு அது பாகிஸ்தான். அதனுடைய நாட்டு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? இன்னும் ஏழ்மையில நோக்கி விடுறாங்க. சார் பாகிஸ்தான் மட்டும் தான் ஏழ்மையில இருக்கா, இந்தியாவும் தானே ஏழ்மையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நல்லா புரிஞ்சுங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் நீங்க தேடி வேணா பாருங்க, நிறைய வித்தியாசம் உண்டு. பொருளாதாரத்திலையும் சரி, இந்த மாதிரி பாவர்ட்டி இந்த மாதிரி விஷயத்திலையும் சரி, எல்லா விஷயத்திலும் சரி, பொருளாதார முன்னேற்றமும் சரி. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எக்கனாமியில என்ன இதுன்னு சொல்றேன். மிலிட்ரி லெவல்ல இந்தியா தான் டாப்ல இருக்காங்க. மிலிட்ரி ராணுவத்துல இந்தியா தான் டாப்பு, சரியா? பாகிஸ்தான் ஒப்பிடும் போது ரெண்டு பேர்த்தையும் அணு ஆயுதம் இருக்கு. அணு ஆயுத சோதனையே செஞ்சு காட்டிட்டாங்க ரெண்டு இந்தியா ரெண்டு வாட்டி அவங்க நாட்டு பக்கத்துல ராஜஸ்தான்ல செஞ்சு செஞ்சு காட்டினாங்க பொக்ரான்ல. ஆனா அணு ஆயுதம் ரெண்டு பேர்த்தையும் இருக்கு. ஆனா மிலிட்ரி வெப்பன்ஸ் எல்லா வெப்ப தரமான வெப்பன்ஸ்ல இந்தியாட்ட தான் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பொருளாதாரமும் சரி, ரைட்டா? ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல தாங்க சுதந்திரம் கிடைச்சது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் ஒரே நேரத்துல தான் சுதந்திரம் கிடைச்சது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே வளரணும். அப்ப இங்க நல்லா கவனிங்க, இந்தியா பாகிஸ்தான் ஜிடிபி இருக்குல்ல, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, நீங்க இந்த பாப்புலேஷன்லாம் கணக்குல எடுத்துக்காதீங்க, பாப்புலேஷன் கம்மி தான், அதனால அந்த வேல்யூவை மட்டும் பாருங்க, சரியா? பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பன்னெண்டு மில்லியன், அதாவது முன்னூத்தி பன்னெண்டு பில்லியன் டாலர் அவங்களோட ஜிடிபி. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு ட்ரில்லியன் டாலர். ட்ரில்லியன் நீங்க இதை டிவைட் பண்ணி பெர் கேபிட்டா இன்கம் மாத்தினா கூட இந்தியா தான் பெருசு. அப்படி மாத்தினா கூட, ஏன்னா பாப்புலேஷன் கம்மியா இருக்குன்னு நினைப்பீங்க, அப்படி பார்த்தா கூட இந்தியா அடிச்சிருச்சு. பாகிஸ்தான்ல கூடிய அந்நிய செலாவணி அந்த இருப்பு இருக்குல்ல, கையிருப்பு, அது வந்து பதினாலு புள்ளி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது பில்லியன் டாலரு. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் நானூத்தி முப்பத்தி ஏழு பில்லியன் டாலரு. இது எங்க இருக்கு, இது எங்க இருக்கு? அவங்க கையில கூடிய அந்நிய செலாவணி டாலர்ஸ் எத்தனை இருக்குங்கிறத காட்டுறேன். இது போச்சுன்னா பாகிஸ்தான்ல ஏற்றுமதி இறக்குமதியே போச்சுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு முக்கியம் அந்த ஃபாரின் ரிசர்வ், ஜிடிபி அந்த அளவுக்கு முக்கியம். அதே மாதிரி அதே மாதிரி பாகிஸ்தான்ல எக்கனாமிக் பவர்ல குறிப்பா அவங்களோட நிதி பற்றாக்குறை இருக்குல்ல, அதாவது எவ்வளவு வரவு எவ்வளவு செலவு, அதுல அந்த நிதி பற்றாக்குறை பாகிஸ்தான்ல பாருங்க, சும்மா நிதி பற்றாக்குறை ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். இந்தியா பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி நாலு சதவீதம், இப்போ மூணு புள்ளி ஒரு சதவீதம் வரைக்கும் குறைச்சிருக்கு இந்தியா பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இங்க பாருங்க, டிஃபென்ஸ் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் செலவு செய்து, பாகிஸ்தான் ஏழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் தான் செலவு செய்யறாங்க டிஃபென்ஸ் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும். நம்ம சைனாவையும் வந்து ட்ராக்ல வைக்கணும், இங்க பாகிஸ்தானையும் நம்ம நம்ம நாட்டுக்கு தான் ரெண்டு தொல்லை இங்கிட்டு இங்கிட்டு இருக்கே, ஒன்னு சைனான்னு ஒரு பாகிஸ்தான். இவங்க லேண்டு வேணும் லேண்டு வேணும் நிலம் வேணும் நிலம் வேணும்னு சைனா போட்டு தாக்கிறாங்க. இங்கிட்டு காஷ்மீர் காஷ்மீர்ட்டு என்ன பண்றது? அடுத்து இந்த இந்தியா பாகிஸ்தான் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, இதான் பட்ஜெட்ல ரொம்ப முக்கியம். இந்தியா வந்து இன்ட்ரெஸ்ட், அதாவது கடன் வாங்குறதுக்கு கடன் வட்டி கொடுக்கணும்ல, அதுல மொத்தம் பதினெட்டு சதவீதம் தான் இன்ட்ரெஸ்ட் கட்டுது. யார் யாரெல்லாம் கடன், உலக நாடுகள் உள்ளூர் கடன் எல்லாமே பதினெட்டு சதவீதம் தான். ஆனா இவங்களோட பட்ஜெட்ல மொத்த பட்ஜெட்ல அதிக ஷேர் எங்க தெரியுமா போகுது? கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு போகுது. இங்க பாருங்க, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பாகிஸ்தான் வட்டி கட்டிட்டு இருக்காங்க இப்போ, நாற்பத்தி ரெண்டு சதவீதம். இந்த மாதிரி ஒரு பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு என்ன நாட்டு மக்கள் எல்லாமே வறுமையில தள்ளிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு செயல் தேவையா? இது கேட்கணுமா இல்லையா? இது ஒரு தார்மீக கடமையா இல்லையா? ஆ? அதனால பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் நாட்டை முன்னேற்றணும், ரெண்டு நாடும் சமமா முன்னேறணும், முன்னேற்றத்தை நோக்கி இந்தியா பாகிஸ்தான் போகணும். அதான் எல்லாரும் வேண்டுகோள் வச்சுக்கிறாங்க, எல்லாருமே அதான் வேண்டுகோள் வச்சுக்கிறாங்க. இந்த செயல்னால பாருங்க, ஒரு சமூகமே கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, இந்த செயலை நிகழ்த்தினால நீங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் எல்லாத்தையுமே வந்து ஒரு மாதிரி தர்ம சங்கடமான நிலையில தள்ளி தள்ளி இருக்கீங்க, அப்பாவி மக்களாகவும் இருக்காங்க. அப்ப ரெண்டு நாடும் சேர்ந்து முன்னேறணும், எல்லாருமே ஒற்றுமையா வாழணும். அப்படிதான் இந்தியா இருக்கு, அப்படிதான் இந்தியா வந்து செயல்படுது. யா எந்த போருமே இந்தியா ஆரம்பிக்கல, எந்த ஒரு அட்டாக்கும் இந்தியா ஆரம்பிக்கல. நீங்க இருக்கீங்க பண்றீங்க காரணத்துக்காக தான்.
இருபத்தாறு பேரை கொன்றிருக்கீங்க. இது த- த- இதுக்கு பதிலடி கண்டிப்பா நூறு மடங்கு இருக்கும், நூறு மடங்கு இருக்கும். இந்தியா ராணுவம் எல்லாம் தயார் நிலையில இருக்கு. இது வெறும் ட்ரையல் தான் இந்த சிந்து நதி ஒப்பந்தம். இதுக்கப்புறம் ஏவுகணை இறங்கு இறங்குன்னு இறங்கும், தயார் நிலையில இருக்கும். என்ன வேணா யா- எல்லா நாடுகளும் இந்தியா தான் சப்போர்ட். உலகத்தில் கூடிய எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட். பாகிஸ்தான் யாருமே சப்போர்ட் இல்லை. என்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போம். பாகிஸ்தான் என்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.